Hello guys, welcome back to our channel. Lovers டேவோட மீமை தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் comment டில் தெரிவிங்க. ஆனால் கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருமே என்னோடய லவ்வை ஏற்றுக்கலை, அம்மா வேறு வழி தெரியல, என் பொண்டாட்டிக்கிட்டே லவ்வை சொல்லிட்டேன். அட டேய், அவன் அவன் ஆள் கிடைக்கல அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாலும் உனக்கு எக்ஸ்ட்ரா லவ் கேட்குதா அப்படின்னு தோணுது. இது ஒரு பசி தானப்பா அப்படின்னு சில பேர்த்துக்கு இருக்கும். இருந்தாலும் இந்த வருஷமும் ஒரு சிலருக்கு லவ் செட் ஆகிருக்காது. உங்களுக்கு செட் ஆனிச்சா பாஸ் அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு வேளை செட் ஆகலைன்னா அடுத்த வருஷம் ஆகணும் ஒரு நம்பிக்கை. அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். ஓகே, அடுத்த மீம். ஐந்து வயசு அஞ்சு வயசில் பிள்ளைய வச்சுக்கிட்டு காதலர் தின ஸ்டேட்டஸ் தேவைதானா கோபி? அவங்க லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அதனால் அவங்க லவ்வை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. இதோட ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது, எங்களோட காதல் வெளிப்பாட்டு சின்னம் தான் இந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உனக்கு சிட்டங்கள்ல என்ன பண்ணுறது? பேசவும் முடியாத, டயல் பண்ணவும் முடியாத, டிலீட் செய்யப்படாத ஒரு நம்பர் இன்றைக்கும் சிலரது மொபைலில் சேவ் ஆகியிருக்கலாம். மனசில் ஒரு ஓரத்தில் அந்த நினைவுகள் இப்போ வர ஆழமாக மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்குது. யார் நம்பராக இருக்கும்? மோஸ்ட்லி நமக்கு பிடிச்சவங்க நம்பரை தான் இருக்கும். ஆனால் நம்ம நம்பர் அவங்க வச்சுருப்பாங்களா அப்படின்லாம் கிடையாது. ஒரு சிலர் வந்து நம்பர் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஆனால் நமக்கு காலும் பண்ண மாட்டானுங்க. எதுக்காக சேவ் பண்ணி வச்சுருக்கான்னா, நாம் கால் பண்ணால் நாம் தான் கால் பண்ணுறோம் அப்படின்னு அவனுக்கு தெரியணும்ல. அதுக்கு ட்ரூ கலர் இருக்குது, ஓகே, இருந்தாலும் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வேறு ட்ரூ கலர் வேறு நேம் மாற்றிக்கலாம், அப்படி கூட அவங்க சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்பா இவன் நம்பரா ஃபோனே எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் சில பேர் இன்னும் இருக்கிறாங்க. ஏன் தான் அப்படி இருக்கிறாங்களோன்னு தெரியல கைஸ். விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்களின் அலுவலக வரவேற்பு மேசையின் மேல் காணப்பட்ட வாசகங்கள் என்னை மெய் சிலிர்க்க வைத்தது. தயவு செய்து இருக்கையில் அமருங்கள் என என் அமைச்சி அனுமதி தேவையில்லை. இப்பேற்பட்ட வரிகள். இதை பார்க்கும்போது சூப்பர், நல்ல கேரக்டர் இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஆனால் மோஸ்ட்லி யாரை கேட்டு உக்காந்த அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அப்படியே நம்ம உக்காந்தாலுமே கூட நமக்கு வந்து அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா? அந்த அவங்க பேசுகிற டோனே வந்து சேஞ்ச் ஆகும், பயங்கரமாக சேஞ்ச் ஆகும். என்ன ஏன் முன்னாடி உக்கார்ற, சொல்லாமலே உக்கார்ற அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு இந்த அளவுக்கு மனசு இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஆயிரம் தான் சொன்னாலும் என்னை அழகாக்குனது என்னோட பள்ளிக்காதல் தான். நிறைய பேர்த்துக்கு school life, school love, nineties nineties ninety six S S ninety six movie வந்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்கூல் லவ் ஸ்கூல் லவ் தான் செம்மையாக இருக்கும். காலேஜும் அது காலேஜ் வந்து ஸ்கூலில் வந்து என்ன சுற்ற முடியாது வெளியே எங்கேயும். அதனால் ஸ்கூல்லேயே தான் எல்லா எக்ஸ்போசரும் நடக்கும். காலேஜில் எக்ஸ்போசரெல்லாம் வெளியே நடக்கும். அதனால் மோஸ்ட்லி ஸ்கூலும் நல்லாயிருக்கும், காலேஜும் நல்லாயிருக்கும். அந்த லவ்வை யார் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்களோ, எப்போ அவங்களுக்கு லவ் வருதோ அந்த தருணங்கள் தான் அவங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒன்றுனே சொல்லலாம். ஏன்னா கா ஆஃபீஸில் கூட அப்போ தான் லவ் பண்ணுவாங்க ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கு ஆஃபீஸ் லவ் அந்த மாதிரி ஒரு பிக்சர் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்ல. எஸ், ஓகே காய்ஸ், இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும், நீ பேசலாம் என்னடா பேசிகிட்டு இருக்கிற, நீ வேறு போட்டு பிளேடு போட்டுட்ருக்கிற அப்படின்னீங்கன்னா comment பண்ணுங்கள், பார்க்கலாம் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர முடியுமா வீடியோஸில் அப்படின்ட்டு. கீப் ஆன் வாட்சிங் guys. Thank you for வாட்சிங். Thank you.